நாய்க்கடி சம்பவங்களை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரசுக்கு உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தல் வழங்கியிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் மதன். மதன், உயர்நீதிமன்றம் என்னென்ன அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளது, விவரங்கள்?
மோனிஷா, சென்னையில் உரிய பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றாமல் அழைத்துச் செல்லப்படும் இந்த ராட்வீலர் போன்ற நாய்கள் சிறுவர் சிறுமியர்கள் கடித்து அவர்கள் பாதிக்கப்படுவதால் இது போன்று ஆக்ரோஷமான நாய்களை தடை செய்வது அல்லது முறைப்பட தொடர்பாக சென்னை மாநகராட்சிக்கு உத்தரவு வேண்டும் என்று சென்னையை சேர்ந்த RS Tamilvendhan என்பவர் இந்த பொதுநல வழக்கை தொடர்ந்தார். இந்த வழக்கு இன்று தலைமை நீதிபதி அமர்வு விசாரணைக்கு வந்தது. அப்போது சென்னை மாநகராட்சி தரப்பிலிருந்து ஒரு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அதில் சென்னையில் தற்போது 1.80 லட்சம் தெருநாய்கள் உள்ளதாகவும் அவற்றை கட்டுப்படுத்த பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. ஒரு இடத்தில் பிடிக்கப்படும் நாய்கள் கருத்தடை தடுப்பூசி போடப்பட்டு மீண்டும் அதே பகுதியில் விடப்படுகின்றது. அதே போல ஏற்கனவே 5 கருத்தடை மையங்கள் உள்ளதாகவும் தற்போது 10 புதிய மையங்கள் அமைக்கப்பட உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டது. அப்போது நீதிபதிகள் இதுவரைக்கும் எத்தனை நாய்க்கடி சம்பவம் நடைபெற்றது கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு ஆண்டு ஒன்றுக்கு 20,000 சம்பவம் நடைபெறுவதாக தெரிவிக்கப்பட்டது. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த நீதிபதிகள் தெருநாய்களை பிடித்து கருத்தடை மற்றும் தடுப்பூசி போட்டு மீண்டும் அதே பகுதியில் விடுவதற்கு பதிலாக அவற்றுக்கு தனி காப்பகங்கள் அமைத்து பராமரிக்க வேண்டும் என்றும் அவற்றுக்கு முறையான உணவு உள்ளிட்ட அனைத்து வசதியும் செய்ய வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார்கள். அதே போல இது சம்பந்தமான ஒரு விரிவான திட்டத்துடன் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் தெருநாய் கடி சம்பவங்களை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், அதே சமயத்தில் நாய்களை துன்புறுத்தக்கூடாது என்றும் அறிவுறுத்தினார்கள். இந்த தெருநாய் பிரச்சனை தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றம் தற்போது நிலுவையில் உள்ளதால் இந்த வழக்கின் விசாரணை மீண்டும் 3 வாரங்களுக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி மதன்.